சைக்கிள் தான் ப்ரோ, பயப்படுறியா?
பெட்ரோல் இல்ல.
நான் வாழ போற சைக்கிள்ல.
ஏ வாடா வாடா, சைக்கிளில் போகலாம். நாலு பேர் சைக்கிளில் போய் சிடி அடிக்கணும்டா.
பெட்ரோல் இல்லையாண்டா? கண்டென்ட் ரெடி.
ப்ரோ
சைக்கிள் சேலஞ்சரா வாடா.
ஓ பயப்படுறாரு. ஏ ஆளுக்கு ஒரு சைக்கிள் அடியா? என்னய்யா நீ
ஒரு சைக்கிள் காணோம்.
ஒரு சைக்கிள் இல்லடா, ஒரு சைக்கிள் இல்லடா.
இந்தா இந்தா இந்தா
ப்ரோ? என்ன ப்ரோ இப்படி உட்கார்ற?
ஏ அவன் பாரா சைக்கிளை உள்ள எடுத்து வச்சிருக்கான்டா. தேவையில்ல சைக்கிள் எடுத்துக்கோ. அவன் சைக்கிள் எடுத்து ஜோப்புக்குள்ள வச்சிருக்கான்டா.
இல்ல எடுத்தேன்டா.
சைக்கிள் போட எடுத்து எக்ஸிட் ஆகும்லடா என்னால.
அடே எச்சக்கல,
ஏ வண்டி வருது வண்டி வருது வண்டி வருது வண்டி வருது.
Bro bro sorry bro.
ஓடுறான் ப்ரோ ஓடுறான் ப்ரோ ஓடுறான் ப்ரோ. சைக்கிள் எடு ப்ரோ, சைக்கிள் எடு ப்ரோ, துரத்தலாம் ப்ரோ.
வா ப்ரோ வா ப்ரோ, சேஸ் பண்ணு ப்ரோ, சேஸ் பண்ணு ப்ரோ அவனை.
சேஸ் பண்றேன் ப்ரோ.
நல்ல அடி வாங்கிட்டு போயிட்டான்டா அவன்.
டேஸ்ட் பண்ணலாமா? டேஸ்ட்
நான் பண்றேன் ப்ரோ.
மேல போயிட்டான்டா அவன். அங்க போறான்டா.
ஏ இரு, இதில் உட்காந்து எம்ஜி இதில் சுட முடியாதுன்னு பார்க்கலாம். சுட
யூஎம்பி
சுட முடியாது, சுட முடியாது.
முடியாதா?
தவிர எதுவும் எடுக்க மாட்டான்.
நெக்ஸ்ட்டு அந்த இதில் உட்காந்து சுடுறானுங்கடா.
யூஎம்பி தவிர அவன்
இதுல
அந்த ஏதோ ஒரு வண்டி இருக்குமே அடுத்த த்ரீ பாயிண்ட் ஃபோர் அப்டேட்டில் ஏதோ பண்ணி சுட்டானுங்க, மறந்து போச்சு.
அப்டேட் என்ன அப்டேட்?
மறந்துச்சு. எம்ஜி த்ரீ எடுத்து ரன்னிங்லேயே சுட்டானுங்க.
ப்ரோ மேட்ல நல்லா ஏறுதா?
தினக்கு தினக்கு தின் தின் தின்னானா
ஏறுது ப்ரோ, ஏறுது ப்ரோ.
அவன்
அடிச்சானா சைக்கிளை குறுக்க போட்டு கவர் எடுத்துக்கடா.
எங்க போயிருப்பா?
இப்போ எத்தனை சிடி ப்ரோ? ப்ரோ ரெண்டு சிடி அடிச்சுட்டு மூணாவது அவுட்டு, நாலாவது ஒரு மேட்ச் சிடி அடிச்சோம். ஓகேங்களா? அழகா அடிச்சிருந்தா செவன் சிடி அடிச்சிருந்துருக்கலாம். ஆனால் வாய்ப்பு இல்லை.
ஐயோ கூப்பிடுதா?
நைக்குன்னு போச்சு, நைக்குன்னு போச்சு முதல்ல இருந்து. அதனால சிடி கவுண்டர் ரீசெட்.
ப்ரோ பயப்படுறாரு ப்ரோ இவரு.
ஏய் வேணாடா, பைத்தியக்காரன் இல்லடா,
பயப்படுறானா? பயந்துட்டானா? ஐ ப்ரோ அவன் கண்ணில் பார்த்துட்டியா?
பைத்தியக்காரன் இல்லடா.
திரும்பி பாரு, திரும்பி அவன் கண்ணை பாரு, பயப்படுறானான்னு பாரு
திரும்பி பாரு, திரும்பி பாரு, கண்ணுல
ப்ரோ. அவன் கண்ணை பாரு ப்ரோ, அவன் கண்ணை பார்த்தா தெரிஞ்சு ப்ரோ பயப்படுறானா இல்லையான்ட்டு.
அவனுக்கு கண்ணு கண்ணு தெரியாதுடா.
என்ன ஸ்லோவா போற?
பயப்படுறாரு ப்ரோ, பயப்படுறாரு ப்ரோ.
காத்தடிடா, காத்தடி காத்தடி. ஏய் ஏய் ஏய், என்னடா சைக்கிள் உள்ள பூந்து போற?
டேய் எங்க தங்கமே இப்ப சைக்கிள் தான்டா ஓட்டுதே தெரியுமா?
வாடா.
சைக்கிள் ஆகிற மாறிட்டாரு.
ஏ லெஃப்ட்ல ஒரு வண்டி விடுறா. கூப் கூப் கூப்.
என்னடா தங்கம் டயர் பஞ்சரா? லிஃப்ட் வேணுமா தங்கம்?
ஏய் வாடா, ஏய் ஏய் வாடா, ஏய் ஏய் வாடா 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 ஏய்.
ஏய் நில்றா, ஏய் நில்றா, ஏய் நில்றா, டேய் ஏய் ஒழுங்கா நின்று, நாங்க ஒரு ப்ரோ பிளேயர் சைக்கிள் கேம்ஸ் வாடா.
பெல் பெல் அடிச்சிட்டே போ. அதான்
ஆ பெல் அடி, எங்க பெல்ல காணோம்? பெல்ல காணோம் ப்ரோ, அப்புறம் பெல்ல காணோம்.
ரைட்.
ரைட்ல ரைட்ல ரைட்ல
ரைட்ல பெல்ல காணோம்டா. பிரேக் இருக்குது, ஸ்பீட் பூஸ்ட் இருக்குது, பெல்ல காணோம்டா.
எனக்கு பிரேக் இருக்குது, பெல் இருக்குது, ஆனா
லெஃப்ட்ல பாக்குறியா? ரைட்ல பாரியா?
ஆ ரைட்ல தான்டா பெல்ல காணோம்டா.
பெல் இல்லாத வண்டி போலடா.
ரீகாலுக்கு போறான்டா. டேய்
Nineties
பூஸ்ட் இருக்குது, பெல்லுக்கு ஏதாச்சும் பட்டன் இருக்குது இல்லையா?
right click, right click.
சரி வாங்க, இல்லையே அடிக்க முடியாது.
எங்க போறீங்க? ரீகாலுக்கு போறான், போங்க.
இல்லை இல்லை வாங்க வாங்க உள்ளே போயிடுவோம். எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. ஏய் யாரா அவன் என்னோட வேகமா போறான்? ஏய் என்னடா என் டியூ ஸ்பீட்? ஏய் என்னடா உன் டியூ ஸ்பீட் என்னோட வேகமா போறோம்?
ஏய்
இல்லடா டேய்
ஏன்னு தெரியல ப்ரோ, ஸ்பீடா போகுது ப்ரோ.
இல்ல ஏய்
உங்களை விட நான் ஸ்பீடா போக போறேன் பாருங்க.
ப்ரோ வணக்கம்.
போடா டேய், வாயிலே வட சொல்றா டேய்.
இதுக்கு எதுக்கும் ஸ்பெக்டேட் ஐபிஎல் ஆன் பண்ணி வைக்கிறேன், வாய்ப்புகள் அதிகம்.
யோ மேடி
என்னடா
அவன் பயந்துட்டான் ப்ரோ, விடு ப்ரோ.
ரேஸ்ல நான் ஜெயிச்சிருப்பேன்யா.
ரேஸ்ல ஜெயிக்கணும் ப்ரோ வெயிட் பண்ணு ப்ரோ.
ப்ரோ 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 கேவலமா பண்றான் ப்ரோ. ரேஸ்ல ஜெயிக்குது, குறுக்கு வழி குறுக்கு வழி பயன்படுத்துற கேவலமா.
சைக்கிள் வா.
கேவலமா விளாடுறான் ப்ரோ.
ப்ரோ வா ப்ரோ, பின்னாடி வா ப்ரோ, பின்னாடி வா. இரு ப்ரோ, அவனை போய் முட்டுறேன் இரு ப்ரோ.
விக்கி ப்ரோ இதுக்கு என்ன பண்ணாரு உனக்கு?
அவன் பண்ணா சொல்லக்கூடாதே.
என்னடா அவரு சைக்கிளை மட்டும் முடியலையடா அவனால. பகவதி
தளபதி பைரவா வரலாம் வரலாவா
ப்ரோ ஏன் சைக்கிள் ப்ரோ நீ ஓட்டுறது?
சைக்கிள் விளாட முடியலடா பகவதி.
வரலாவா பைரவா
என்ன ப்ரோ பண்ண? Come on, come on, Iggy, come on.
வரலாம் வரலாவா வரலாவா பைரவா.
ஏய் இக்கி ப்ரோ தான் ஃபர்ஸ்ட்.
எங்க டேய் இதெல்லாம் ஒரு பொழப்பாடா டேய். யுகே ஆம்பளையா இருந்தா நிறுத்திட்டு பஸ்ல சண்டைக்கு வாடா டேய்.
அவன் தான் முதல்ல போயிட்டான்.
அவன் அப்பவும் போய் அவன் அப்பவும் சொல்ல போறான்.
அவன் ஃபர்ஸ்டா போய் செத்துருவான் அப்படி இருந்தாலும் இரு. அவனை எதுக்கு ஃபர்ஸ்டா போக வைக்கிறான்னு நினைக்கிற? செருப்படி வாங்க வைக்கிறது தான். ப்ரோ உனக்கு எதிராக சதி நடக்குது, புரிஞ்சுக்கோ.
ஹீரோ நீச்சல் தெரியுமா?
பயப்பட மாட்டேன் நான்.
ஹீரோ நீச்சல்
சரி ப்ரோ ப்ரோ பிரிட்ஜ் பிரிட்ஜில் ஓட்டலாமா?
வாடா, பயந்தவன் தாண்டா பயப்படுவான். வாடா, பயப்படாதவனுக்கு பயம் கிடையாதுடா.
அவுட்டர் சன் போய் என்னடா பண்ண போறீங்க? பிரச்சனை
ஓ அவுட்டு சொன்னா ப்ரோ பிரிட்ஜில் எதுக்கு ப்ரோ தற்குறியா ப்ரோ நீ?
சைக்கிள் S R B squad
வாடா வாடா, முன்னாடி கேமரா வேடா, லாக் எடுப்பேன்டா.
எங்கடா
காய்ஸ் நம்ம மிலிட்ரி பிரிட்ஜை தாண்டி போயிட்டு இருக்கோம். இங்க பாத்தீங்களா காய்ஸ் எப்படி இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு காட்சி. இங்க பாருங்க, கூட ஒரு குறுக்கு ஒரு பண்ணிக்குது, கண்டுக்காதீங்க. ஐயோ வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு காய்ஸ். தங்கம் ஆக்சிடென்ட், தங்கம் பஞ்சர் ஆயிடுச்சு. தங்கம் தங்கம் அட பரதேஷ் தங்கம் இங்க வாடா தங்கம், பஞ்சர் ஓட்டி கொடுறா தங்கம்.
சரியா? ரெண்டாவதுடா டேய் தங்கம் தங்கம் ரெடியாவது தங்கம் ரெண்டாவது தங்கம்
என் பக்கத்துல enemy, என் பக்கத்துல enemy, என் பக்கத்துல enemy.
தங்கம் டீம்ல ஒருத்தர் காலி தங்கம்.
அல்லப்படுறோம் கல்லப்படுறோம் தாப்பாருடா அல்ல வர இறங்குனா தாத்தாருடா.
தங்கம் வண்டி ஓட்டும் போது பேசக்கூடாது.
ஓகே தங்கம்,
வேற இந்த மேட்ச்ல ஒரு டாஸ்க் சரியா? சைக்கிள் உட்காந்துட்டே அடிக்கணும்.
சைக்கிள் உட்காந்து அடிக்கட்டுவா ப்ரோ?
அவ்வளவுதான்.
எம்ஜி த்ரீ எடுத்து அடிக்க முடியல ப்ரோ. நீ எஸ்எம்ஜி வச்சிருக்க, நான் கன் எடுத்து அடிக்க முடியல. பாரு அண்ணா உட்காந்துருக்க. சரி உட்காந்து வேடிக்கை பார்ப்போம். வரண்டா,
அதனால தான் நான் டாஸ்க் கொடுக்குறேன்.
நேடு நேடு போடலாம், தண்ணி பாட்டில் போடலாம், தண்ணி பாட்டில் போடு.
ஜூஸ் குடிக்கிறியா? தண்ணி. ஏய் அந்த அவன் அடிச்சிட்டாடா அந்த பாட்டை.
யாரு ப்ரோ இவன்?
வாடா வாடா, பாட்டு அடிச்சிட்டான்டா. வாடா வாடா
பாட் போய் தான் செருப்பு வீட்டுக்குள்ள அடிச்சிருப்பான்.
வாங்கடா வாங்கடா, பாட்டு அடிச்சிட்டான்டா. வாங்கடா வாங்கடா, லூட் எடுப்போம்.
செருப்பை கொண்டு அடிச்சிருப்பான் அவங்கள. பாட்டை டாட்டா ப்ரோ, ரூம் மேட்சா ப்ரோ?
மணிக்கு ரூம் மேட்ச் போடுவான் ப்ரோ. ப்ரோ
பெட்ரோல் அடிச்சு போலாம்டா, வாடா டேய். அர்றான் டேய், பெரிய பெரிய வண்டி நிற்கிற இடத்துல தம்மா துண்டு வண்டி எடுத்துட்டு போடா.
எங்க போற? லூட் எங்க இருக்கு?
காய்ஸ் இதுல பெட்ரோல் அடிக்க முடியல எனக்கு தெரிஞ்சு. இது வந்து
தெரியல ப்ரோ, சும்மா சுத்திட்டு இருக்கேன்.
Bro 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 nineties bro இங்க வாங்க, வெயில்ல வாங்க, வெயில்ல வாங்க, வெயில்ல வாங்க, வாங்க சீக்கிரம்.
எங்க
இந்த இந்த கேன்ல புடிச்சு ஊத்தலாம், ஊத்துங்க.
கேன்ல பிடிச்சி ஊத்தலாம். ஆரோ ஊத்திட்டான்டா ஊத்திட்டான்டா ஊத்திட்டான்டா. தங்கம் தள்ளு தங்கம், செருப்பு அடிக்கிறானுங்க. சைக்கிளை உடச்சிட போறான்டா, சைக்கிளை வெடிக்க வச்சிட போறான்டா.
இதோட
Cycle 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 smoke போடு, ஸ்மோக் போடு.
ஓடேடா
ஏ சைக்கிளை வெடிக்க வச்சிருவான். தள்ளுறா தள்ளுறா.
யோ நீலாம் சைக்கிள் எங்கேயோ
ப்ரோ
யோ உனக்கு தெரியாதயா பஞ்சர் ஆகி போச்சுன்னா நீ
தங்க தங்கத்தை காப்பாத்தியா
பஞ்சர்லாம் ஆகாது.
குடுப்பியா?
அதெல்லாம் தள்ளுனா.
ப்ரோ? என் சைக்கிள் நான் எடுத்துட்டேன்.
ஏ அவன் அந்த ஸ்டாக் வந்துட்டான்டா, ஸ்டாக் வந்துட்டான்டா. தங்கம் அப்படி ஓப்பன்ல போகாத, ஓப்பன் பண்ணிடும்.
நான் ஜெயிக்கிறதுக்கு கிளம்பிட்டேன்டா.
உள்ளோடு, இது உள்ளோடு வா.
மலையில போய் சைக்கிள் வச்சு அடிக்கிறான்டா.
Don't don't bad bad dog. ஓ மலையில போய் சைக்கிள் வச்சு பம்பு காத்தடிக்கிறான். ஆ இந்த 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 ப்ரோ சைக்கிள் காத்தடிக்கணும்னா வாங்க.
ஜூஸை காப்பாத்த நான் போறேன்.
ஒரு ரூபா காசு கொடுத்தீங்கன்னா சைக்கிளை காத்தடிச்சு கொடுப்பேன்.
கன்ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணிட்டானடா.
தெரில ஓடி வந்தான் ஷாக் மாதிரி தான் ஒளிஞ்சிருப்பான். நானும் வரேன்டா தங்கம்.
ஆமாடா ஓகே பாரு, ஸ்டார்ட் பண்ணிட்டானா. அடிச்சது ரெண்டு பேருக்கு மேல தானே இல்லையா?
ஏய் இங்கே பாரு, ஏய் பேசான், உனக்கு காத்தடிச்சாச்சு, காசு கொடு.
ஆமா
ஆ இந்தா ஆ இந்தா
பெட்ரோல் போட்டு பெட்ரோல் எனக்கு தானே
இல்ல ப்ரோ, ஷாக்கு
ஆ இந்தா,
அடிக்காத.
பின்னாடி.
காசு கொடு காசு கொடு, ஒரு ரூபா கொடு. பம்ப் அடிச்சிரு.
இங்க பாரு, எது உன் வண்டி, எது உன் வண்டி?
இதான் ஏன் வண்டி,
இந்தா ஒரு ரூபா.
கொடு கொடே.
இந்த வண்டி கடி, இந்த வண்டி கடி.
அன்னைக்கா ஆ இந்தா ஆ இந்தா ஆ இந்தா ஆ இந்தா
ப்ரோ வாயில ஊதி வேடா.
ஹேண்ட் பார், ஹேண்ட் பார் இது பண்ணு, இந்த இது பண்ணு, பெண்டெடு பெண்டெடு
ஆ இந்தா. என்ன பண்ற? பெண்ட் எடுக்கணுமா?
யோ என்னையா என்னையா சொல்றீங்க?
பெண்ட் எடுக்கணும்.
யோ
ஐயோ அவனு ரூம்குள்ள ஏதோ பண்றானுடா. ஆன்பேர்
ஆ thank you. ஏய் ஹேண்டில் பார் பெண்ட் எடுக்கும்போது போகடா சரி. ஓகே ப்ரோ நல்லா ஓட்டலாம்.
எடு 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 ப்ரோ.
யுகி ப்ரோ என்னது
இப்போ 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 ninety இப்போ
ஹேண்டில் ப்ரோ நீங்க வேற வேலை பார்க்க புள்ள பிறக்க முடியாத போயிடும். வாடா யுகி, உனக்கு காத்தடிச்சு தரேன்.
ஆன்பேர் பெண்டு பெண்டு எடுக்கிறன்ற பேர்ல ஏதோ பண்றானுடா.
வா
டேய் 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 எக்கேறா.
தோ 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 வந்துட்டேன் ப்ரோ, தோ வந்துட்டேன் ப்ரோ.
ப்ரோ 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 எனக்கு எடுத்து விடு ப்ரோ.
வா வா வா.
பெண்டை கரெக்டா நைன்டி ப்ரோ ப்ரோ ஒரே ஒரு எடு ப்ரோ.
சும்மா சும்மாலாம் எடுத்துட முடியாது. சைக்கிள் ஆம்பா சைக்கிளை கீழே போட்டான்
சரி ஒரு தடவை எடு ப்ரோ, ஒரு தடவை எடு ப்ரோ.
அப்படின்னு
ஏ ப்ரோ தட்டுது,
இந்த வாட்டாடு
அது. ஏ தள்ளுறா தள்ளுறா, ஒரு ரூபா காசு கொடு, அப்பதான் காத்து அடிக்க முடியும்.
சவுண்ட் வருது
சும்மாலாம் அடிக்க முடியாது. என்ன இலவசமாக போட்டிருக்க, காசு கொடு.
இல்ல ப்ரோ, ஒரு ரூபாய் கூட இல்ல ப்ரோ.
ஏய் காசு குடுறா. சரி விடு.
ப்ரோ. சைக்கிளை தேடுறான் ப்ரோ.
ஏதோ பாவம் ஏழை பசங்களுக்கு நான் போய்
இல்ல
செல்லடி
ஹியூமனிட்டி பண்ணுவேன். ஒழுங்கா ஹியூமனிட்டி சாங் போடு. இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ முடிஞ்சுட்டா.
இல்ல வேலை பெட்ரோல் இருக்கான அடிக்கல. ஆமா
இந்த இடத்துக்கு இரு, ஹேண்டில் பார் பெண்ட் எடுத்துறேன். இறா இறா ஹேண்டில் பார் வாங்கி பார். இறங்குடா தற்கூரி பையில, இறங்குடா.
ப்ரோ, பஞ்சர் பண்றாரு, பஞ்சர் பண்றாரு ப்ரோ, பஞ்சர் பண்றாரு.
இப்படி திருப்பி இப்படி இப்படி லெஃப்ட் ஒரு திருப்பு, அப்படியே ரைட் ஒரு திருப்பு. ஆப்பா பெண்ட் எடுத்தாச்சுப்பா. ஒரு
டா ஏடா யார தட்டு பயிரன் பஞ்சர் பண்றா? டேய்
ப்ரோ நம்மள்ட்ட கன் இல்லைன்னு ஓவரா பண்றான் ப்ரோ.
ஏன் என்ன பஞ்சர் பண்ற?
இப்ப பாரு ப்ரோ,
அதுவும் பண்ணல ப்ரோ.
நான் கரெக்டா
ஆனா ப்ரோ
வா ப்ரோ, நம்ம போலாம்.
போ வாத்தியாரே போவான், அவனுக்கு கிடக்குறானுங்க.
எப்படி வீலிங்க?
வீல வீல தூக்கிட்டு
வாத்தியார வா வாத்தியார,
போ போ வாத்தியாரே, அவனுங்க ஒரு ஆளுங்கன்ட்டு நீ ஓட்டு வாத்தியாரே வண்டிய.
நம்ம பாத்துக்கலாம் வாத்தியார, வா வாத்தியார.
போ போ வாத்தியாரே, எவ்வளோ நாளாச்சு. அந்த குழந்தை பசங்க பயப்படுவானுங்க. ஓட்ட ஓட்ட
என்னடா சொல்ற, எவ்வளவு நாள் ஆச்சு கரெக்டா சொல்லி முடுறா.
நீ போ வாத்தியாரே, அவனை கிடக்குறானுங்க. வாத்தியாரே அங்க பாரு மீன் பறக்குது, இந்த லெப்ட்ல மீன் பறக்குது பார்க்ல.
எங்க எங்க
காய்ஸ் பாத்தீங்களா, இதுதான் திருக்க மீன், இப்படிதான் பறக்கும். லெப்ட் திருப்புடா, லெப்ட் திருப்பு போது.
திருக்க மீன்ல ரெண்டு பேரும் வந்தாலும் நம்மளை திருக்கி விட்டுருவாங்கடா. ஒருத்தரா வரானா ரெண்டு பேரும் வராங்களா?
வாத்தியாரே நம்ம டூரிஸ்ட் வாத்தியாரே, அதெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. எராங்கல் டூர் போயிட்டு இருக்கிறோம். தம்பி தம்பி வீலிங்லாம் பண்ணாதப்பா, குள்ள புடிச்சு போட்டுருவாங்க.
ஏ பெல்லடுறா, நவுந்து போங்கடா.
வீலிங் பண்ணா போவா.
என்னடா நீ
சுத்தி சுத்தி வந்தீங்க. இதெல்லாம் பாத்தீங்களா கைஸ், இதுதான் வந்து பூச்செடி. இவ்வளவு பூச்செடிகள் இருக்கும். இந்த கண்டெய்னர்ல ஃபுல்லா ரோலெக்ஸரோட வச்சிருக்காரு.
பூச்செடியில என்ன வளரும்?
பூச்செடியில பூ வளரும்.
சரி,
அது அதனாலதானே அது பூச்செடின்னு பேர் வச்சிருக்காங்க.
யோ மூடியா, உனக்கு தெரியுமா முதல்ல அது? நாங்க சொல்ல
சும்மாரியா, அவனுக்கு ஏதோ பண்றாருயா, அவனுக்கு குறுக்க பேசாதய்யா.
என்னையா பண்ற நீ வாத்தியார?
நீ வந்து கேம நினைக்க வேற வேற ஏதாவது நினைக்க பாரு, கேம மட்டும் நினைக்க வேற ஏதாவது நினைக்க.
அவன் கடற்கரை வாத்தியார பைத்தியம், நீ போ வாத்தியார. கைஸ் இங்க பாருங்க அழகான மரங்கள்.
மரச்செடி என்ன ப்ரோ, மாங்காய் செடி என்ன ப்ரோ வளரும்?
மாங்காய் செடியில தேங்காய் வரும் ப்ரோ, பழுத்த தேங்காய்
செக்கடியில இது
ப்ரோ. வண்டியை ஆக்சிடென்ட் பண்ணிட்டான் ப்ரோ. கைஸ் இங்க பாருங்க, வண்டியை ஆக்சிடென்ட் பண்ணிட்டான். ரோட்ல ரெண்டு போனாங்குது, தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல் சேர்த்துங்க. கமான் கமான், போப்பா போ, என் புடத்தை தாண்டி போ.
ஐயா, நைஸ் நைஸ் பீஸ்.
ப்ரோ
போ வாத்தியாரு, நீ போ வாத்தியாரு, அவன் ஒரு ஆளுன்ட்டு நீ போ வாத்தியாரு, அவன் கிடக்குறான். நம்மெல்லாம் எப்படி எப்படி
என்னடா என்னடா பண்ணா?
தண்ணி பாட்டில் இருக்காடா?
நீ போ வாத்தியாரு.
ஏ பதினாறு பேர் இருக்காங்கடா.
ஏ வாங்கடா, வாட்டர் டேங்க்ல ஏறி உட்காந்து அங்க சைக்கிள் போட்டு பார்க்கலாம், ஜாலியா இருக்கும்.
இல்ல ப்ரோ,
வாட்டர் டேங்க்ல ஏறி நீ போவ, எங்கள்ட்ட இல்லையே, எங்கள்ட்ட இல்லையே.
ஓ அது இல்லையா, புல்ஷிட்.
மலை மேல தான்டா ஒரு மீன் போச்சு, போய் பார்த்துட்டு இருப்பான், படுத்துட்டு இருப்பான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
படுத்துட்டு இருப்பான், நீ போய் பார்க்க மட்டும் தான் முடியும், ஒண்ணும்
வா பாப்போம்.
பார்க்க முடியுதா? யுகியை ஓட்ட விட்றா, நீ தான் கண்ணு வச்சிருக்கல, யுகி ஓட்ட விட்றா.
விக்கி, உனக்கு எஸ்எம்ஜி இருக்கா இல்லையா?
அவன் எஸ்எம்ஜி இல்லடா, அவனை ஓட்ட விட்றா.
நோ ப்ரோ. ஏஆர்
அப்ப நீ ஓட்டுடா.
ஆள்றா யுகி.
ஏ இதோ இருக்கான்.
வாத்தியாரே எல்லாம் நாம தான் வாத்தியாரே. வாத்தியாரே வீட்டுக்கு போயிட்டா அடி யுகி ப்ரோ.
ரெண்டு சைக்கிளை குறுக்க போட்டு கவர் போட்டுருவாங்களா?
வாத்தியாரே செருப்பை கொண்டு அடிச்சு விட்டான், செருப்பால அடிச்சு விட்டான்டாடே. தம்பி ஏதோ மீன் சவுண்டு கேக்குற மாதிரி இருக்குது பேசன்.
வா வா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அங்க போய் வாட்டர் டேங்க் மேல ஏறினவர.
அங்க பாரு, அங்க பாரு.
வா வா வா, வண்டியில வண்டியில ஏறு, வண்டியில ஏறு, வண்டியில ஏறு,
ஏ இருடா, வண்டி ஏதாச்சும் பக்கம் நிறுத்துறா. அட பண்ணாடா, ஏய் வண்டி எடுத்துறா, வாடா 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 வாடா.
வண்டியில ஏறுடா. டேய் வாடா வாடா, வண்டிக்கு வந்து வந்து வந்து
ஓ ஸ்பீடா ஓட்டு, ஸ்பீடா ஓட்டு, ஸ்பீடா ஓட்டு, ஸ்பீடா ஓட்டு. ஏய் ஸ்பீடா, ஏய் ஸ்பீடா ஓட்டுறா, ஸ்பீடா ஓட்டுறா, ஓட்டுறா ஓட்டுறா. சார் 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 வாத்தியாரே உள்ள கண்ணு எப்படியாச்சும் அடி வாத்தியாரே எனக்கா.
Bro sorry bro.
மான்றது ஃபிளிக்கரிங் ப்ராப்ளம் ப்ரோ.
வாத்தியாரே
இருக்கும். ஸோ அதனால மாடல்
காப்பாத்து வாத்தியாரே, வாத்தியாரே
அடிக்கிற அடிக்கிற லைஃப் மட்டும் போட்டு வந்துடுறேன், லைஃப் மட்டும் போட்டு வந்துடுறேன்.
ரிப்ளேஸ் பண்ணி தான் கொடுத்தாங்க.
வாத்தியாரே விட்டுறாதா வாத்தியாரே,
இது ஒளிஞ்சிரு ஒளிஞ்சிரு.
அந்த
விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க.
நான் இருக்கும் போது நீ எதுக்கும் கவலைப்படாத மாமா.
மாடல் இல்லைனால வேற மாடல் கொடுத்துருக்கேன் ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ.
அவன் மீன் எடுத்துட்டு வரான் தலைவரே, அவர் மீன் எடுத்துட்டு வரான் தலைவரே.
ஹெல்மெட் ப்ரோ.
இன்ட்ரெஸ்ட் இல்லாத நாய். டேய் சும்மாதான் இருக்கடா, மீன் எடுத்துட்டு சண்டைக்கு வரீங்க. என்ன ப்ரோ பண்ணிட்டு இருக்கிற? வாட்டர் பாட்டில் போட்டு இருக்கிறீங்க. வா ப்ரோ, மூளைக்கு வா ப்ரோ, வா ப்ரோ, வா ப்ரோ. பாத்தியாரே வாட்டர் பபிள் போட்டு வர பாத்தியா? வாட்டர் டேங்க் மேல காணும்
ப்ரோ நாய் அடிக்கணுமா? நாய் அடிக்கணுமா?
ப்ரோ. சுடுறான் ப்ரோ.
ஐயோ நான் இல்ல நான் இல்ல, அந்த நாய் தான் ப்ரோ. ஐயோ முடிஞ்சு போச்சு. அதான் மீன் பிடிக்கணும் நாய் பிடிக்கணும்.
எங்க ப்ரோ, என்ன எங்க ப்ரோ, அவனை எப்படி நம்பணும் தெரியுமா? இப்படி.